இன்றைய முக்கிய செய்திகள். பொங்கல் பரிசுக்கு அரிசி, சர்க்கரை, கரும்பு கொள்முதல் செய்ய ரூபாய் இருநூத்தி முப்பத்தெட்டு கோடி ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை. தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு லட்சியங்கள் சிறிதளவும் இல்லை, இலவசங்கள் தான் மூலதனம் என்பதற்கு இந்த பொங்கல் பரிசு சிறந்த உதாரணம் என்கிறார் திருவாளர் தமிழர். பிரதமர் மோடிக்கு அண்ணாமலை ஸ்ரீரங்கம் கோயில் குறித்த புத்தகத்தை பரிசளித்தார். கோயில் குறித்த புத்தகத்தை அளித்ததற்காக அண்ணாமலையை பாராட்டலாம். எப்படி மத ரீதியாக தமிழர்களை பிரித்து அரசியல் செய்யலாம் என்ற தலைப்பில் புத்தகம் கொடுக்காமல் இருந்தாரே என்பதற்காக அவரை பாராட்டலாம் என்கிறார் திருவாளர் தமிழர். கலைஞர்களை கௌரவிப்பதில் சென்னை மியூசிக் அகாடமி ஒரு முன்மாதிரி. சிங்கப்பூர் தூதரக தலைவர் எட்கர் பாங் சி சியாங் புகழாரம். தமிழ் இசை கலைஞர்களை கௌரவிக்கிறார்களா என்று சிங்கப்பூர் தூதரக தலைவருக்கு தெரியுமா என்கிறார் திருவாளர் தமிழர். பிரதமர் மோடியுடன் அமைச்சர் உதயநிதி இன்று சந்திப்பு. கேலோ இந்தியா போட்டி நிறைவு விழாவில் பங்கேற்க அழைப்பு. அமைச்சர் உதயநிதி பாஜகவுடன் சரணடையாமல் இருந்தால் சரி என்கிறார் திருவாளர் தமிழர். குடியரசு தின விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் பாதுகாப்பை பலப்படுத்த டிஜிபி உத்தரவு. உண்மையான பாதுகாப்பு பிரச்சனையில் கவனம் செலுத்துவது நல்லது, தேவையில்லாமல் பீதியை கிளப்பாமல் இருந்தால் சரி என்கிறார் திருவாளர் தமிழர். இன்சூரன்ஸ் பணம் பெற்று சொகுசு வாழ்க்கை வாழ திட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே நண்பனை கொலை செய்த இளைஞர் உட்பட மூணு பேர் கைது. காப்பீட்டு நிறுவனம் பொதுமக்களை நம்ப வைக்க நாடகம். பணத்திற்காக எத்தனை கொலை செய்வதற்கும் தயங்காத இளைஞர் சமூகம் உருவெடுத்து வருவது மிகவும் வருத்தத்துக்கு உரியது என்கிறார் திருவாளர் தமிழர். நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சி நந்தனத்தில் தொடக்கம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அந்த புத்தக கண்காட்சியில் தமிழர் வரலாறு குறித்த நான்கு புத்தகங்களாவது வாங்கி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் படிப்பது நல்லது என்கிறார் திருவாளர் தமிழர். போக்குவரத்து தொழிலாளர்களுடனான பேச்சுவார்த்தை தோல்வி. ஜனவரி ஒன்பது முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம். தொழிற்சங்கங்கள் கூட்டாக அறிவிப்பு. தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொள்வதே அரசுக்கு நல்லது. ஊழல் செய்து யாரையும் சுரண்டாதவர்கள் தொழிலாளர்கள் என்பதை நாம் உணர வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். பாஜக அகில இந்திய தலைமையுடன் தொடர்பில் இருப்பதாக ஓ பி எஸ் தகவல். நீர் ஊழல் செய்து சேர்த்து இருக்கிற சொத்துக்களை பாதுகாக்க பாஜகவுடன் தொடர்பு இருப்பது தான் உமக்கு நல்லது, ஆம் உன் கட்சியினருக்கும் நல்லது என்கிறார் திருவாளர் தமிழர். இருநூத்தி மூணு நாட்களாக சிறையில் உள்ள செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரி மூன்றாவது முறையாக மனு. அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. நான் ஒரு அப்பாவி என ஜாமீன் மனுவில் செந்தில் பாலாஜி உருக்கமான வேண்டுகோள். செந்தில் பாலாஜி போன்றவர்கள் ஊழல் செய்யாமல் அப்பாவிகளாக இருந்தால் தமிழ்நாட்டுக்குத்தான் எத்தனை நல்லது என்கிறார் திருவாளர் தமிழர்.
ஐயாயிரம் பார்வையாளர்கள் அமரும் வகையில் அலங்காநல்லூரில் பிரம்மாண்டமான சல்லிக்கட்டு அரங்கு பொங்கல் பண்டிகையின் போது முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். தமிழர்களின் வீர விளையாட்டுக்கு கிடைத்த ஒரு சிறிய அங்கீகாரம்தான், நாம் மகிழ்வோம். பாஜகவில் சேர மிஸ்டு கால் கொடுத்த இரண்டு சப் இன்ஸ்பெக்டர்கள் பணியிடை நீக்கம். தஞ்சை சரக டிஐஜி நடவடிக்கை. இந்த சப் இன்ஸ்பெக்டர்கள் பாஜக கட்சியில் கையூட்டு பெறலாம்னு நினைச்சிருப்பாங்களோ என்கிறார் திருவாளர் தமிழர். பிரதமர் மோடியின் வருகையால் கட்சியினரிடையே எழுச்சி ஏற்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பெருமிதம். தமிழர்களை பிளவுபடுத்தும் பாசிச சக்திகளின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்கின்ற எண்ண எழுச்சியும் தமிழர்களிடத்திலே இது ஏற்படுத்தி இருக்கிறது அண்ணாமலை அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். கடந்த பத்து ஆண்டுகளில் ரூபாய் முன்னூறு கோடி ஊழல். திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் தில்லுமுள்ளு என்ற புத்தகத்தை காவல்துறை அனுமதி கொடுக்க மறுத்ததால் நுழைவு வாயில் முன்பாக வெளியீடு. பல்கலை என்பதில் ஊழல் செய்வதும் ஒரு கலையாக்கி விட்டார்களோ என்னவோ அந்த பல்கலைக்கழகத்தில் என்கிறார் திருவாளர் தமிழர். நிலக்கரி சுரங்க வழக்கில் ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் தொடர்புடைய இடைத்தரகர் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை. இடைத்தரகர்களில் எதிர்க்கட்சி இடைத்தரகர்கள், ஆளுங்கட்சி இடைத்தரகர்கள் என்று வேறுபாடு இருக்கிறதோ என்கிறார் திருவாளர் தமிழர். பெண்களின் சக்தியை புறக்கணித்த காங்கிரஸ் இடதுசாரிகள் கேரளாவில் நடந்த மாநாட்டில் பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. குஜராத் கலவரத்தில் பத்துக்கும் மேற்பட்ட உறவினர்கள் கொல்லப்பட்டு பதிமூணு மதவெறியர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பில்கிஸ் பானு நினைவுக்கு வருகிறார் பிரதமர் மோடி அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். தமிழகம், மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம் போன்ற பதினோரு மாநில சிறைகளில் சாதி பாகுபாடு. மத்திய மாநில அரசுகளுக்கு உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ். வாழ்விடமோ சிறைச்சாலையோ சுடுகாடோ எல்லா இடத்திலும் சாதிய பாகுபாடு இந்தியாவில் நிலவுகிறது. இது இந்தியாவிற்கு அவமானம்தான் என்கிறார் திருவாளர் தமிழர். இந்தியாவுக்கு எதிரான கடைசி மற்றும் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி முதல் இன்னிங்ஸில் ஐம்பது ரன்களுக்கு ஆட்டம் இழந்தது. கிரிக்கெட் வெறியர்களுக்கு கொண்டாட்டம் தான் என்கிறார் திருவாளர் தமிழர். அதானி ஹிண்டன்பர்க் வழக்கில் உச்சநீதிமன்றம் முக்கிய தீர்ப்பு. சிறப்பு விசாரணை குழுவுக்கு மாற்ற எந்த முகாந்திரமும் இல்லை. முழுமையாக விசாரித்து முடிக்க செபிக்கு மூன்று மாதம் அவகாசம். அதானி காட்டில் அடைமழைதான், பணக்காரர்களுக்கு இந்த நாட்டில் பெருவாழ்வுதான் என்கிறார் திருவாளர் தமிழர். ஈரானில் இராணுவ ஜெனரல் காசிம் சுலைமானி நினைவு தினத்தில் இரட்டை குண்டுகள் வெடித்து நூத்தி மூணு பேர் உயிரிழப்பு. அப்பாவிகள் உயிரிழப்பு பெரும் சோகமே என்கிறார் திருவாளர் தமிழர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.